பாடணுமா?
ஒரு பாட்டு அண்ணனுக்கு வேண்டி,
கலக்காத சந்தன மரம், கலக்காத சந்தன மரம் தானே.
அண்ணனுக்கு வேண்டி ஒரே ஒரு பாட்டு. கலக்கால சந்தனம் மரம்.
கலக்கத்த சந்தன
ஒன் டைம் பண்ணாங்க.
கலக்காத்தா சந்தன மேரவகு போகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகில மொவி மேனா தெப்பக்கிலமோ லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே தக்காத்தா சந்தன மேரவகு போகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகில மொவி மேனா தெப்பக்கிலமோ இல்லே லே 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 லோ இல்லே லே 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 லோ வடக்காத்தா புங்க மேரவகு வகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகில மொவி மேனா தெப்பக்கிலமோ லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே இல்லே லே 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 லோ இல்லே லே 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 லோ.
വസന്തകാലം വാടക സമ്മാനിച്ച പ്രവർത്തനങ്ങളിലൂടെ നാടിന്റെ സർവ്വ മേഖലകളിലും വികസനത്തിന്റെ വഴിയൊരുക്കിയ സഖാവ് ജോസഫിന്റെ സ്ലീപ്പർ പക്ഷം നാടിന് സമ്മാനിച്ച L D F സർക്കാരിന്റെ ജനങ്ങൾക്ക് ശക്തി പകരുവാൻ ഇടതുപക്ഷ ജനാധിപത്യ മുന്നണി സ്ഥാനാർത്ഥികളെ വമ്പിച്ച ഭൂരിപക്ഷത്തോടെ വിജയിപ്പിക്കണമെന്ന് വിനയത്തിന്റെ ഭാഷയിൽ സ്നേഹത്തിന്റെ ഭാഷയിൽ അഭ്യർത്ഥിക്കുകയാണ് പ്രിയമുള്ളവരെ.
காந்த குரல், காந்த குரல். நிறைய பாட்டு பாடுவாங்க. ஆ.
சாலு சாலு வெச்ச மரா சர்க்காரு வெச்ச மரா ஓங்கி வளர்ந்த மரா தங்கோரத்தினமே என் தடுத்த தூக்கு மர பொன்னோரத்தினமே குமாரால் என்ன செய்வோம் தூண்டி தழுல என்ன செய்வோம் மாடு வீதி வெள்ளேக்கார தங்கோரத்தினமே எங்கு மாயா மேலே தூங்குற நடி பொன்னோரத்தினமே தன்னானே நன்னே நானே தன்னானே நன்னானே தன்னானே நன்னே நானே தன்னே நன்னானே தன்னே நானே நன்னே நானே தன்னே நன்னானே. உன்னையே தொட்டதுக்கு கொப்பன் கூட சொன்னதுக்கு கொரோட்டு முன்னாலேயோ தங்கோரத்தினமே என்ன கோடி ஜனங்க ஏடு பரு பொன்னோரத்தினமே. லாலா லாலே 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 லாலே.
நல்லா இருக்கணும் பாட்டி. பாட்டி, உங்களுக்கு ஒரு சின்ன ஷால்.
ஓ ஐயோ.
கொஞ்சம் தள்ளி
தள்ளிக்கோ. அந்த ஷாலு ஷாலு வரக்கூடாதுண்ணா, தள்ளிக்கோ.
நம்ம சால்வு வேண்டாம்.
நீங்க நல்லா ஜெயிச்சு மும்போட்டு வரணும்.
പ്രിയമുള്ളവരെ, പത്തു വർഷത്തിനിടയിൽ അഞ്ചു ലക്ഷം കുടുംബങ്ങൾക്ക് സ്വന്തമായി വീട് നൽകിയ ഇടതു ഭരണം പഞ്ചായത്തിൽ തുടരാൻ കിടപ്പാടം ഇല്ലാത്തവർക്ക് കിടപ്പാടം നൽകി,
நல்லா ஜெயிச்சு நம்ம நாடோக்கு நம்ம இந்தியாவெல்லாம் நல்ல முறைக்கு நீங்க குழந்தைகளை எல்லாம் காப்பாத்தி எல்லாருக்கும் ஒரு சகிஜம் கொடுக்கணும்.
உடம்பு பாத்துக்கங்க.
ஓ, நான் பாத்துக்கிறேன் பண்ண பாத்துக்கிறேன்.
ഭൂരഹിതർക്ക് ഭൂമി നൽകി,
சரியா?
நீங்களும் அப்பப்ப வந்து அம்மாவை பாத்துக்கங்க.
ലക്ഷക്കണക്കിന്
எல்லாருக்கும்.
நம்ம.